ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Doraemon part 2 தாங்க பார்க்க போகிறோம். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடுவோம், ரொம்பலாம் பேச வேணாம். டேய், நான் எப்பட்றா இங்கே வந்தேன்? என்னங்க வந்த வாசல்லே விட்டுட்டான். அடேய், MGF வெளியே நிற்க வச்சுட்டியா? நில்றா. ஐயோ, என்னங்க இப்படி உட்காந்துட்டு இருக்கான்? போகலாமா? சரி வாங்க போவோம். அடே முட்டை பப்ஸ் வாயா. அது வந்து நைட் ஷிஃப்டான்னு கேட்டேன் மாப்பிள்ள, வேற ஒன்றும் இல்லை. ஏல நேற்று வேலை செஞ்சேன்ல, அதுக்கு காசை கூடல முன்னாடி என்னெல்லாம் இப்படி பண்ணிகிட்ருக்க? நான் இப்போ தரமாட்டேன், மூடிக்கிட்டு போய் எனக்கு சமைச்சு எடுத்துகிட்டு வா அப்படின்றாங்க. ஏங்க அடே என்னாலாம் போக முடியாதுடா, இப்போ மட்டும் நீ எனக்கு செஞ்சு எடுத்துகிட்டு வரலை உதச்சே உன்னை வெளியே தள்ளிடுவேன் பார்த்துக்கா. அடே இப்படியே எனக்கு வேலை வச்சுட்டு இருந்தேன்னு வெய்ய முட்டை பப்ஸ் வாயா பொலி போட்டுட்டு போயிட்டே இருப்பேன் பார்த்துக்கா. என்னை பார்த்தா எப்படி தெரியுது? விளக்கறி மாதிரி தெரியுதா? விளக்கறி மாதிரியே. அடே இங்கே ஒன்றுமே இல்லைடா. வாங்க மக்களே, அந்த பப்ஸு வாங்கிக்கிட்டே கேட்போம். இங்கே ஒன்றுமே இல்லை, நான் எப்படிடா சமைச்சு கொடுப்பேன் உனக்கு? இதோ பாரு மாப்பிள்ள, அங்கே ஒன்றுமே இல்லை, நான் என்ன உனக்கு செஞ்சு கொடுக்குறது, நீயே சொல்லு. மக்களே, அதாவது நீ போய் மீண்டும் பாரு, உனக்கு அதே இடத்துல ஒரு குறிப்பு சீட்டு மாதிரி கிடைக்கும்ன்றான். டேய் எப்பட்றா, டேய் எப்பட்றா இங்கே வந்துச்சு? டே டொரிமானே, இதெல்லாம் மேஜிக் பண்ணி வந்தது பச்சி மேஜிக் பண்ணி இப்போ பாருங்க மக்களே, கரெக்டாக சொல்கிறேன். மேஜிக் பண்ணி வர வைக்க தெரியுது உனக்கு, சாப்பாடு மேஜிக் பண்ணி வர வைக்க தெரியாதா? ஏங்க இவன் வேணுங்களே வேலை வைக்கிறான் மக்களே, இதெல்லாம் நியாயமே இல்லை. என்னை பார்த்தா வேலைக்காரி மாதிரி தெரியுதா இவனுக்கு? MGF ஏதோ அந்த வேலை இல்லாதனால மாப்பிள்ளை சொல்கிறதான் செஞ்சிட்ருக்கேன். அதே MGF அந்த வேலை வந்துட்டான்னு வையே மாப்பிள்ளை, துண்டக்கானும் துணியாக்கானும் ஓடி போயிடுவ பார்த்துக்கா.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
எனக்கே வேலை வைக்கிறியா நீ? இருக்குடா உனக்கு. சரி வாங்க மேலே போய் என்ன இருக்குது, ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். சோபாவில் ஏதாவது இருக்கா? ஒன்றுமே இல்லைங்க. அந்த ப்ளூ கலரில் ஏதாவது எடுக்கணுமாமே. பெட்ரூம், இவன் பெட்ரூமில் பார்த்தீங்களா, இவன் பெட்ரூமில் தான் இருக்குது. அப்போ இவன் தான் எடுத்துன்னு வந்து வைக்கிறான் எல்லாத்தையும். டேய் நீ வந்து வெறும் டோரிமான் இல்லடா, மேஜிக் டோரிமான்னு ஒரு புது பேரோட உன்னை அழைக்கப்படுவன்டா இனிமேல் டேய் வித்தக்காரனாக இருக்கடா, நல்லா பொழைச்சிக்க விடானே எல்லாம்.
இவன் சரியான மந்திரவாதியாக இருப்பான் போலயே.
ரெண்டு போட்டாச்சு, வந்துருச்சுங்க. இது என்னது, ஓவனா அவனா? ஐயையோ என்னமோ தெரில எனக்கு. இப்போ இவனுக்கு இதில் நான் கேக்கு செஞ்சு தரணும். என்ன கொடுமை சரவணா இது. இவன் பார்க்குற பார்வையே சரியில்லைங்க, ஒரு மார்க்கமாகவே பார்க்குறான். இங்கே ப்ளேஸ் பண்ணணுமா? ப்ளேஸ் பண்ணியாச்சு. மேக்கா, என்னங்க மேக்குன்னு கொடுத்துருக்காங்க? ஏன்னா டேய் என்னடா இது, கேக்கு கேக்கு கேக்கா? என்னங்க இது?
இப்படி கேக்குன்னு நடத்தினாவே அதே தயாராகிக்குமா? அப்படியே செம்மையாக இருக்குடா. இதெல்லாம் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒன்று வாங்கி வைக்கணும்டா. இப்போ பார்த்தீங்களா, இப்போ கூட அவன் என்ன தெரியுமா சொல்கிறான், நாளைக்கு உனக்கு தரேன், இப்போ போய் தூங்குன்றாங்க. இதெல்லாம் இங்கே பாருங்க, இவன் காசே கொடுக்க மாட்டான் எனக்கு தெரிஞ்சு. அதனால தான் இவன் பேயா மாதிரி நம்மளை வந்து கொல்ல போகிறான்னு நினைக்கிறேன். அடே கொலகாரா, கொலகார பாவிடா நீ. ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு நானும் வந்தேன் பாரு, என்ன செருப்பாலே அடிச்சுக்கணும். சரி தூங்கிட்டேன். அடுத்து என்னடா நடக்க போகுது, என்ன நடக்க போதோ தெரில. நைட் 3 வந்துருச்சுங்க. டாக் டு டொரிமானா? இப்போ வேறு அவங்ககிட்ட பேசணுமா? என்னங்க நான் படுத்துட்டு இருக்கும் போதெல்லாம் இங்கே வெளியே வந்து விட்டுறான். எப்படி நான் எப்படி வெளியே வரேன்னு எனக்கு தெரியலையே. ஒருவேளை எனக்கு நடக்கிற வியாதி இருக்குமோ? யாருக்கு தெரியும், இருந்தாலும் இருக்கலாம். டே டோரிமான், இப்போயாவது காசு கொடுடா. ஆ சரி, என்னதே நான் பார்க்க அசிங்கமாக இருக்கிறேனா? ஏ ஆமாடா, நீ அசிங்கமாக தான்டா இருக்கிற. ஏய் இப்போ உண்மையாக சொல்ல போறியா? டேய் அப்படிலாம் இல்லைடா, நீ வந்து அழகு மன்மதன், மன்மதனுக்கே நீ டஃப் கொடுப்படா. அப்போ போய் எனக்கு ஒரு கண்ணாடி எடுத்துகிட்டு வா, இல்லைன்னா உன்னை நான் கொன்றுவேன். டேய் ஃபஸ்ட்டு இந்த வீட்டை விட்டு நான் போகணும்டா. அதெல்லாம் முடியவே முடியாது. மெயின் டோரு க்ளோஸ் பண்ணிட்டேன். இவனெல்லாம் வச்சுக்கிட்டே ஏங்க போங்க, நான் வரவே இல்லை இந்த கேமுக்கு. இவனுக்கு கண்ணாடி வேறு நான் செஞ்சு கொடுக்கணுமா? இவன் மூஞ்ச பார்த்தா அவனே பயந்து போயிடுவானே, நான் என்ன பண்ணுவேன்? வந்துட்டேன் சொன்ன மாதிரி. ஓ இது ஒரு சீக்ரெட் ரெசிபியா? சூப்பர். இதுலையாவது அவன் முகத்தை கொஞ்சம் நல்லா காட்டுங்கடா, இல்லைன்னா தூக்கி போட்டு மெச்சிருவான் என்னையுமே அவன். ரெட்டு எடுக்க சொல்லிட்டாங்க. எங்கடா போகிறது? ஏ கொலப்ரேஷன் ஆகுது எனக்கு வேறு இப்போ வர வர. இங்கே தான் இருக்குது. அப்படியே பைத்தியமே பிடிக்குது. போடுறா, அதில் போடுறா. போட்டாச்சு. வேறு என்ன எடுக்கிறது? ரெட்டு. அப்புறமா என்னது எடுக்கணும்? ரெட்டா இல்லை என்னமோ எடுக்கணும் வாங்க, தெரில. ஆ எல்லோ எல்லோ. என்ன கண்ணுக்கு தெரியுதோ அதுதான் எடுத்து போடணும். எல்லோ எடுத்தாச்சு. பிக் பண்ணுறது வேறு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுங்க. அவனை பார்த்தாவே எரியுது, மேலேருந்து கீழே வரைக்கும் எரியுது. இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது மக்களே. ஆ போட்டாச்சு. அடுத்து அந்த ஃபேஸ் மாதிரிக்கிறத எடுக்கணும். அந்த மூஞ்சி எங்கே போய் தேடுவேன்? வாங்க மேலவே போவோம். ஏன்னா அங்கே மட்டும்தான் பார்க்கல இன்னும். மேலே வந்தாச்சு. இங்கே என்ன இதாங்க இங்கேயே இருக்குது, அதுதானே? ஆமாம் இதே தாங்க, சோபா மேலே இருக்குது. எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, மேலே பாருங்கள், give magic mirror to Doraemon. அவனுக்கு மேஜிக் மிரர். ஏன்னா நேச்சுரலாக அவனை பார்த்தா அவனே பயந்துருவான். அதனால தான் இப்படி மேஜிக் மிரர் எட்டுன்னு சொல்கிறாங்க போல். போடுறா, டேய் குட்றா அந்த மேஜிக் மிரரை.
எட்ரா, அதை பாருங்கள், பிக் பண்ணவே முடியல என்னால். ஐயோ இப்படியா? டேய் என்னடா இது, டோரிமான் சிரிச்ச முகமாக இருக்கான். இப்போ பார்த்தானா வைங்க, அவனே அவன் அழகில் மயங்கிடுவான். வாங்க போய் கொடுப்போம். டேய் டோரிமான், இந்தா பொடி, நீ கேட்ட மேஜிக் மிரர். ஏய் வச்சுக்கடா. இப்போ பாடுற உன் மூஞ்ச, உன் முகர்கட்டை எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்கிறா. எவ்வளோ நேரம் பார்ப்பான்? எங்கே குதிக்கிறது நல்லா இருக்குது. ஏய் ஏய் ஏய், பார்த்துட்டே இல்லையா? ஆ, நான் இப்போ அழகாக இருக்கேன். ம் சரி சரி. அது கண்ணாடி இல்லைடா, ஃபோட்டோ ஒட்டி கொடுத்துருக்காங்கடா. அது கூட தெரில மாப்பிள்ளைக்கு. என்னமோ இன்னும் பச்சை பிள்ளையாவே இருக்கும். டேய் பேசுடா ஏதாவது. டேய் டேய் டேய், டிங்குடு கடிங்குடி கடிங்குடி கடிங். டேய் பேசுடா. இவன் பேசுகிற மாதிரி தெரியலையே. அவன் பேசுகிறான் பேசுகிறான். இப்போ வந்து நீ தப்பிச்சிட்ட. ம் சரிடா சரிடா. இப்போயாவது என்னை போக விட்றா. ஏய் என்ன நீ, நாளைக்கு போ, இப்போ ரிலாக்ஸ் பண்ணு போ, போய் தூங்கு போ அப்படின்றான். டேய் இதெல்லாம் நியாயமா இல்லை உனக்கே? ரொம்ப இது பண்ணுறான் இவன். ஸ்டோர் ரூமில் போய் தூங்க போகிற பாருங்க. மாற்றி மாற்றி இந்த டோரை வச்சே கன்ஃபியூஸ் பண்ணுறான் என்ன. சரி வாங்க, அவன் சொன்ன மாதிரி போய் தூங்குவோம். சரி தூங்கியாச்சு. இப்போ என்ன பண்ணுறது? நைட் 4. நைட் 4 என்ன நடக்க போதா? என்னங்க சரி லைட்டை ஃபஸ்ட்டு போடுறா. டேய் எங்கே இருக்கும்? எங்கே பெட்ரூமில் தான் இருக்கும். இது எப்படி நடக்கும் என்னமோ. சரி வாங்க போவோம். இது இந்த பக்கமா? டேய் டோரிமான், டேய் இப்போயாவது நீ வெளியே விட்றா பப்ஸ்வாயா, ப்ளீஸ் போட்டுடா தங்கம். நீ போனால் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஆமாம் ஆமாம், நானும் தான்டா மிஸ் பண்ணுவேன். ஐயோ எனக்கே காமெடியாக இருக்கே. தயவு செஞ்சு நீங்கள் காசை கொடு. அதாவது ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் என்னோடய வாலெட் இருக்கும், அதாவது பர்ஸ் இருக்கும், அவன் போய் எடுத்துன்னு வா போ அப்படின்றான். கீப் அவுட்டா? அதுக்கு பேர் என்னடா கீப் அவுட்டுன்னு பேர் வச்சுருக்கிறீங்க? என்ன இலவோ. சரி வாங்க போவோம். Don't worry, அங்கே ஒன்றுமே இல்லை. அவன் ஒன்றுமே இல்லைன்றானா அப்போ அங்கே என்ன இருக்குன்னு நீங்களே இமேஜினேட் பண்ணி பார்த்துருக்க, இமேஜினேஷன் பண்ணி பார்த்துக்காங்க. சரி வாங்க போவோம். எனக்கு தெரிஞ்சு நான் அவ்வளோ தூரம் போனதே இல்லைங்க. அந்த டோரோடய நம்ம நிறுத்திட்டோம். இப்போ அது எதுவுமே கண்டுக்கூடாது, அப்படியே போயிட்டே இருக்கணும். பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாது, கம்முன்னு போயிட்டே இருக்கணும். எந்த இடத்துல? ஆ கீ போட்டுங்க, இதுதானா? ஏய் எவனோ நிற்கிறான். ஏ தம்பே, யார்ரா நீ? சரி வாங்க போய். என்னடா எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டடா. டே டொரிமானே, எங்கடா வச்சிருக்க அந்த ட்விஸ்ட்டை பார்த்தீங்களா? அவன் ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு போது தான் அங்கே என்னமோ இருக்கும். நம்ம உஷாராக போயிருக்கணும். கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். சரி விடுங்க, மீண்டும் போவோம். ஐயோ மீண்டும் அதே இடமா? இப்போ மீண்டும் அவன் இருப்பானா? சரி வாங்க பார்ப்போம் இருப்பானா இல்லையான்னு. ஓ ஓ லாஸ்ட் டோர் தானே. அப்போ இங்கேயே ஒரு இது ரூம் இருக்குங்க. அடச்சே, அப்போ எதுக்குடா நான் அங்கே போனேன்? டேய் இங்கே ஒன்றுமே இல்லையே.
என்னமோ சவுண்டு வருது, யாரோ மூச்சு விட்றான். டேய் ஏ டேய் என்னங்க இது, பேயே வருவான்னு பார்த்தா இவன் என்னங்க இப்படி வரான்? என்னது டேய், பிக் லைட்டர் ஃபார் ரூம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். டே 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 டேய் டே மாப்பிள்ள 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 நில்லு நில்லு நில்லு. என்னங்க இது போட்டான். சரி வாங்க மீண்டும் ட்ரை பண்ணுவோம். டேய் மாப்பிள்ள இப்போ வாடா, இப்போ வா, இப்போ பாரு, ஆன் the way MGF. நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா. இப்படி வாங்க, இப்படி வந்து அப்படி போய் டிமிக்கி கொடுத்துட்டு ஓடுவோம். இப்போ என்ன பண்ணுவேன், இப்போ என்ன பண்ணுவேன்? முடிஞ்சா வா, முடிஞ்சா வா, புடி புடி வந்த. டே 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 எப்படி முன்னாடி வந்த? எங்க இதெல்லாம் நினச்சி கூட பார்க்கல. சரி வாங்க எப்படியோ டிமிக்கி கொடுப்போம். இப்படி போய் அப்படி போய் டே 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 ஏய் இதெல்லாம் போங்கு மக்களே, இதெல்லாம் போங்குனா போங்கு, அப்படி ஒரு போங்கு. ஐயோ லாஸ்ட் நைட்டா? அப்போ இதுதான் நான் கடைசி. ஐயோ எப்படிங்க அங்கே போகிறது நான்? சரி வாங்க ட்ரை பண்ணுவோம். வாடா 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 தம்பி, வாடா தம்பி. சாரி மக்களே, நானாக வந்து நானே மாட்டேங்கினேன். உண்மையாகவே இந்த கேம் பிளே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Doraemon fans யாராக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க மக்களே, லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அடுத்து போடுற வீடியோ எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும், நீங்களும் பார்க்க முடியும். டொரிமான் கிட்டேருந்து தப்பிக்கிறதே ஒரு வீடியோவாக ஃபுல் வீடியோவாக போடுறேன், அது இன்னும் ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க கிட்ட தப்பிக்க முடியுமான்னு தெரில. உங்களை மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் MGF.